கண்டதேவி தேரோட்டமும் சமூக நல்லிணக்கணம் என்ற நிகழ்ச்சிக்கு சிவகங்கைக்கு வருகை தந்த தமிழக ஆளுநர் ஆர்.என். ரவி, கள்ளர் மற்றும் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தினர் இடையிலான பல ஆண்டுகளாக இருந்த வேறுபாடுகளை மறந்து திருத்தேர் விழாவை ஒற்றுமையோடு நடத்தியிருப்பது மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது என தமிழக ஆளுநர் ஆர்.என். ரவி தெரிவித்துள்ளார். இது தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, இந்தியாவிற்கே ஒரு முன்னுதாரணமாக அமைந்துள்ளது எனவும், நல்லோர் இணைந்தால் சாத்தியம் இல்லாததும் சாத்தியமாகும் என்பதை இம்மண் நிரூபித்துள்ளது என தமிழக ஆளுநர் ஆர்.என். ரவி தெரிவித்துள்ளார். அதனுடைய காட்சிகள் இதோ.
The reason I came here today is to meet the great people, the large-hearted people of Kallar and Devendra Kul Vellalar communities, their leaders, their people, those who took the initiative, resolve the problem. You are an example. You are an example for the rest of the state. You are an example for any such dispute anywhere in the country that look, there is enough or a strong strength in the society. There are good people, good people who take decision and overcome the differences. I came to meet these people. I came to see who they are, and I came to thank them from the bottom of my heart.
நான் இங்கு வந்ததற்கு என் மனதார இன்னொரு ஒரு மகிழ்ச்சியையும் தெரிவிக்கிறேன். இப்படிப்பட்ட பன்னெடுங்கால ஒரு பிணக்கு, இதை தீர்ப்பதற்காக முன்னெடுப்பை செய்தார்கள் இல்லையா கள்ளர் பெருமக்களும் தேவேந்திரகுல வேளாள பெருமக்களும், அந்த சான்றோர் பெருமக்கள் யார், அவர்கள் யார் என்பதை பார்ப்பதற்காக ஆவலோடு நான் இங்கே வந்தேன். இந்த உத்தம பெருமக்கள், இந்த சான்றோர் பெருமக்கள், இவர்கள் தமிழ்நாட்டிற்கு எடுத்துக்காட்டுகள், பாரத நாட்டிற்கு வழிகாட்டிகள். இத்தகைய இந்த சமூகத்திலே பலம் இருக்கிறது, இங்கே நல்ல மக்களும் இருக்கிறார்கள் என்பது எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சியை அளிக்கிறது.